அசைவ உணவுகள் வந்து எடுத்துக்கோங்க, குழம்புல போட்டு எடுத்துக்கோங்க. பொதுவாக மட்டன், சிக்கன் அந்த ரெட் மீட் எல்லாத்துலேயுமே ஃபேட் வந்து அதிகம், கொலஸ்ட்ரால் அதிகம். அதனால் குறைவாக எடுத்துக்கங்க, குழம்புல போட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஃபேட் கண்டென்ட்டை குறைச்சிக்குங்க, அவ்வளோதான். திரும்ப எண்ணெயை போட்டு திரும்ப பொரிச்சிங்கன்னா அதுலேயும் ஆயில் சேருது. நீங்கள் சூடாக்கும்போது இதனுடைய அந்த புரோட்டீனுடைய கேரக்டரே மாறுது. டீப் ஃப்ரைலாம் பண்ணும்போது கேரக்டரே மாறுது. அதனால் அந்த புரோட்டீனும் அதுக்குரிய அந்த ஃபார்மில் இருக்காது. அதனால் மட்டன் சிக்கன் எடுத்துக்கலாம், மீன் டெய்லி எடுத்துக்கலாம். குழம்புல போட்ட மீன் வந்து டெய்லி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நான் சொன்னேன் இல்லையா, அது நிறையா இருக்குது. அதனால் எந்த மீன்னாலும் சரி குழம்புல போட்டு மீன் டெய்லி மீன் குழம்பு கூட சாப்பிடலாம். நல்ல மீனாக கிடச்சா, கருவாடு இல்லாமல். மீனுன்னு சொல்லி கருவாடு நிறைய ஊழ மீனை கொடுத்துருவான். நல்ல ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்குதுன்னா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மீன் எடுத்துக்கங்க. எக் எடுத்துக்கலாம், வாரத்தில் மூணு நாள் நாலு நாளைக்கு எக் எடுத்துக்கலாம். டெய்லி ஒயிட் கூட வெயிட்டு குறைவாக இருக்கீங்க அப்படின்னா வேறு ஒன்றும் கான்ட்ராண்டிக்கு கிட்னியில் டிசீஸ் ஒன்றும் இல்லைன்னா ப்ரோட்டீன் எக் ஒயிட்டு டெய்லி எடுத்துக்கலாம். அப்படியே ம ஆம்லெட் போட்டு எடுக்கணும்னா வாரத்துக்கு ரெண்டு மூணு எடுத்துக்கலாம். காமராஜருடைய வீட்டில் வந்து பயங்கர விருந்துன்னா அவர் எங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜு இன்னைக்கு அப்படின்னாருன்னா முட்டை, வேறு அங்கே ஒன்றும் வராது, சிக்கன் மட்டன்லாம் ஒன்றும் வராது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஏ இன்றைக்கி அவர் வராருல, இன்றைக்கி நம்ம நான்வெஜ்ஜு போட்டுருவோம், நாலு முட்டை வாங்கிட்டு வந்துடு அப்படிம்பாரான். அதனால் அது அப்படி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். குழம்புல போட்டு எடுத்துக்கணும். ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் எடுத்துக்கலாம். மட்டன் சிக்கன் எடுத்துக்கிட்டோன்னா சும்மா காக்கில் அப்படி தூக்கி வச்சு கடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது என்ன எல்லாம் வெயிட் போடும். ரெட் மீட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெட் மீட்டுனா என்ன செய்யலாம், சிக்கன் வந்து ஒயிட் மீட்டில் வந்துடும், அதில் கொலஸ்ட்ரால் கண்டென்ட் குறை. ஆனால் ஹார்மோன் இருக்குது, எல்லாம் ஈஸ்ட்ரோஜன் போட்டு வளர்க்குறானுங்க. அதனால் அதை போட்டிங்கன்னா அதுவும் ஃபேட் நமக்கு. ஈஸ்ட் ஹார்மோன்ஸ் வர்றதுனால நம்ம செக்ஸ் ஹார்மோன்ஸ் எல்லாத்தையுமே பாதிக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து கொடுத்து வளர்த்தீங்கன்னா பத்து வயசுலேயே பெரிய மனுஷன் ஆயிடுவா. இந்த கோழி கோழிகளினுடைய ஹார்மோன்ஸ் எல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு வயிற்றுக்குள்ளே போயிடுது. அதனால் அது வேறு நிறைய சிக்கல்கள் இருக்குது. எதை எடுத்தாலும் குழம்புல போட்டு எடுங்க, ஃப்ரை பண்ணி சாப்பிடாதீங்க. குறைவாக எடுத்துக்கணும்.
நிறையா நான்வெஜ் நல்லதும் இல்லை. நான்வெஜ்ஜு வந்து அப்படி போனால் புரோட்டீன் ரொம்ப நல்லதுங்கிறோம். அந்த புரோட்டீனை அப்படியே எடுத்து நீங்கள் அசம்பிள் பண்ண முடியாது. பாடி வந்து அதில் உள்ள அமினோ ஆசிடை அப்படியே எடுத்து அசம்பிள் பண்ண முடியாது. டக்குன்னு ஒரு பில்டிங் பிளாக், இப்போ செங்கல் இருக்குது, சிமெண்ட் இருக்குது, டக்குன்னு செங்கலை வச்சுக்க அடுக்கலாம், டக்குன்னு கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். இது வெஜிடபிள் புரோட்டீன். வெஜிடபிள்லேருந்து வர்ற புரோட்டீன்லாம் அந்த மாதிரி டைஜஸ்ட் ஆகும், அமினோ ஆசிட் வரும். புரோட்டீன்லேருந்து அமினோ ஆசிட் வந்ததும் டக்கு டக்குன்னு பிளாக் வச்சு கட்டிக்கிட்டே போனால் ரிப்பேர் ஈஸியாக நடக்கும். புரோட்டீனுக்கு அப்படி கிடையாது. அனிமல் புரோட்டீன் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு நம்ம சிஸ்டத்துலேருந்து எனர்ஜி எடுக்கும். அதை உடச்சி, அந்த புரோட்டீனை உடச்சி அதை திரும்ப அமினோ ஆசிடாக அசம்பிள் பண்ணி திரும்ப கொண்டு வர்றதுக்கு அதுக்கும் எனர்ஜி எடுக்கும். உடைக்கிறதுக்கும் எனர்ஜி திரும்ப எடுக்குது. ஒரு கட்டடத்தை இடித்து போட்டிருக்கான், அதில் நீங்கள் எடுத்து தேர்ட்டி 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 ஒரு செங்கல் ஒவ்வொரு செங்கலாக எடுத்து எடுத்து கட்டுற மாதிரி. அதனால் வெஜிடபிள் புரோட்டீன் தான் பெஸ்ட்டு. நீங்கள் அனிமல் புரோட்டீன் சாப்பிட்றதா இருந்தால் அப்படி குழம்புல போட்டு எடுத்துக்க.